ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்கினிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிய வேண்டும் என்ற நோக்கத்தில் அமர்ந்து அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் தன் திருமறையிலே கூறும்போது, ரமலான் மாதத்தில் குர்ஆனை அருளினான் என்றும் அதில் அதிகமான பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கான வாய்ப்பும் அதிகமான நன்மைகளை செய்வதற்கான வாய்ப்பும் உள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த உலகம் படைக்கப்பட்ட நாள் முதல் இந்த உலகம் அழிக்கப்படும் நாள் வரை உள்ள காலங்களில் நான்கு மாதங்களை அல்லாஹ் நமக்கு புனித மாதங்களாக ஆக்கியுள்ளான். சில கூட்டங்கள் இந்த புனித மாதத்தில் செய்யாத சில வணக்க வழிபாடுகளை, ரமலான் மாதத்தில் செய்யாத சில வழி வழிபாடுகளை இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் செய்து வருகின்றது. இதற்கான காரணத்தை அவர்களிடம் கேட்கும்போது அவர்கள் சொல்லும் பதில் என்னவாக இருக்கின்றது என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரபியுல் அவ்வல் மாதத்தில் தான் பிறந்தார்கள் என்று சொல்கின்றார்கள். இந்த மௌலிதை பற்றி தெரிவதற்கு முன் நாம் ஏன் இந்த மௌலிதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும்? நாம் பிதஅத்துகளை விட்டு விலகியவர்களாக இருக்கின்றோம். அந்த அனாச்சாரங்களில் உள் நாம் போகவில்லை, வழிகேட்டின்பால் நாம் இல்லை. அப்படி இருந்தும் நாம் இந்த மௌலித மௌலிதை நோக்கி எதற்கு கற்க வேண்டும் என்றால், இந்த மௌலித் என்பது ஒரு இரவில் முடிவெடுத்து அடுத்த நாளிலிருந்து மக்கள் எல்லாம் அதை பின்பற்ற ஆரம்பித்து விட்டார்களா என்றால் அப்படி இல்லை. இந்த மௌலித் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மத்தியில் பேசப்பட்டு அது பெரிய அனாச்சாரமாக வழிகேடாக உரு உருவெடுத்துள்ளது. அப்ப இதோ இதனுடைய தோற்றத்தையும் வரலாற்றையும் நாம் தெரிந்து இதைப்போல் வழிகேட்டில் நாம் சிக்காதவர்களாக, அதை செய்யாதவர்களாக நாம் இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக இந்த மௌலித் என்பது எப்படி உருவானது என்றால், மௌலித் என்ற வார்த்தைக்கு உலித என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. மௌலித் என்றால் பிறந்த நாட்களை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அறுபத்தி மூணு ஆண்டு கால வாழ்க்கையில் இந்த மௌலிதை குறித்து, இந்த மௌலிதில் ஏதாவது கொண்டாடியுள்ளார்களா என்ற என்பதை பார்த்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தன்னுடைய அறுபத்தி மூணு ஆண்டு கால வாழ்க்கையில் எந்த வருடமும் கொண்டாடியது கிடையாது. அதன் பிறகு குலஃபாவுர் ராஷிதீன், நான்கு ஹலிஃபாக்களின் ஆட்சி காலத்திலாவது இந்த மாதிரி மௌலிதிற்கான விஷயங்கள் ஏதாவது பின்பற்றப்பட்டனவா என்பதை பார்த்தால் அந்த நாட்கள் அந்த வருடங்களிலும் இல்லை. அதன் பிறகு இந்த இமாம்கள் என்பவர்கள், மதுஹப்புகளை பின்பற்றக்கூடியவர்கள், இவர்களின் விளக்கத்தில் தான் நாங்கள் புரிவோம் என்று சொல்லக்கூடியவர்கள், அவர்களின் காலத்திலாவது இந்த ஹதீஸ்கள் எல்லாம் தொகுக்கப்பட்ட போர்க்காலத்திலாவது ஹிஜ்ரி எண்பதிலிருந்து இருநூத்தி நாற்பத்தி ஒன்று வரை இந்த காலத்திலாவது இந்த மௌலித் பின்பற்றப்பட்டதா, மக்கள் மத்தியில் கொண்டாடப்பட்டதா என்றால் அதற்கான ஆதாரங்களும் இல்லை. பிறகு எங்குதான் இது ஆரம்பித்தது என்பதை பார்க்கும்போது இந்த ஃபாத்திமத்தியர்களின் ஆட்சி காலம், அவர்களின் ஆட்சி காலம் தொள்ளாயிரத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஓரு வகையான வருடங்களிலான அவர்களின் ஆட்சி முறை. இவர்கள் யார் என்று சொன்னால், இவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வழித்தோன்றல்களில் வந்தவர்கள். இவர்களின் ஆட்சி காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரபியுல் அவ்வல் மாதத்தில் தான் பிறந்தாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேசப்படுது. ஆனால் பெரிதும் கொண்டாடப்படுவதில்லை. அதன் பிறகு சலாஹுத்தீன் யூசுப் இப்னு அய்யூபி என்பவரின் ஆட்சி காலம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு வரை இவருடைய ஆட்சி காலம் இருக்கின்றது. இந்த ஆட்சி காலத்தில் தான் மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்பட்டு இந்த மௌலித் என்பது ஒரு பாட்டாக படிக்கப்பட்டு மக்கள் மத்தியில் பெரிய கொண்டாட்டமாக கொண்டாடப்படுகின்றது. அப்பொழுது வரலாற்றை நாம் பார்க்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்பு அறுநூத்தி முப்பத்தி ரெண்டில் இறக்கின்றார்கள். இவர்கள் கொண்டாடியது ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி நூத்தி தொண்ணூத்தி மூன்றில் கொண்டாடுகிறார்கள். பரவலாக பெரிய அனாச்சாரமாக கொண்டாடுகின்றார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்பிலிருந்து இவர்கள் கொண்டாடும் அந்த கொண்டாட்டம் வரை கிட்டத்தட்ட அறுநூறு ஆண்டு கால இடைவெளி இருக்கின்றது. இந்த அறுநூறு ஆண்டு காலத்தில் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கொண்டாடவில்லை, அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், அவன் அவதன் பின் வந்த இமாம்கள், இவர்கள் யாரும் கொண்டாடாத ஒரு கொண்டாட்டத்தை இவர்கள் கொண்டாடி வருகின்றார்கள். அப்ப இதற்கான கேள்வி அவர்களிடம் கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொண்டாடி என்ன செஞ்சிருக்காங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க பிறந்ததுனால அந்த திங்கட்கிழமை நோன்பு வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஒரு கூற்றை சொல்லுவாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இதை பற்றி கேட்கப்படும் போது அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஇல அனி ஸௌமில் இஸ்னைனி, அவர்களிடம் திங்கட்கிழமை நோன்பு வைக்கிறத பற்றி அவங்கள்ட்ட கேட்கப்படுது. அப்போ அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஃபீஹி உலித்து வ ஃபீஹி உன்சில அலைய, இந்த நாளில் தான் நான் பிறந்தேன், இந்த நாளில் தான் எனக்கு நபித்துவம் என்ற ஹதீஸை முன்வைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை நாம் கொண்டாடலாம், நோன்பே வைக்கும்போது கொண்டாடக்கூடாதா அப்படிங்கிற சில கேள்விகளை கேட்பாங்க. ஆனா இந்த திங்கட்கிழமை நோன்பு வைக்கிறத பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற மற்ற ஹதீஸ்கள்ல சொல்லும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல சொல்றாங்க, துஅரிதுல் அஅமாலு யௌமுல் இஸ்னைனி வல் ஹமீஸ் ஃபஉஹிப்பு அன் யுஅரிலு அமலி வ அன சாயிம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒவ்வொரு நபர்களினுடைய அவருடைய நல்ல அமல்கள் வந்து திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் இறைவன் இறைவன்பால் காட்டப்படும். அப்படி காட்டப்படும் போது நான் நோன்பு வைத்தவனாக என் என்னுடைய அமல்களை காட்டப்பட நான் விருப்பப்படுகின்றேன், அதனால் நான் நோன்பு வைக்கின்றேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திங்கட்கிழமை நோன்பு வைத்ததற்கு காரணமாக அவர்கள் பிறந்தது, அவர்கள் நபி பட்டம் வழங்கப்பட்டது, அது மட்டும் தான், அது மட்டுமல்லாமல் அவர்களிடம் அந்த அமல்கள் எல்லாம் இறைவன்பால் காட்டப்படுவது என்ற மூன்று காரணத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்த காலங்கள்ல மட்டும்தான் அந்த திங்கட்கிழமை மட்டும்தான் நோன்பு வச்சாங்களான்னா அது மட்டும் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்நாளில் திங்களும் வியாழக்கிழமையும் முழுமையாக நோன்பு வைத்தவர்களாக இருக்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திங்கட்கிழமை தன்னுடைய பிறப்பை முன்னிட்டு மட்டும் நோன்பு வைக்கவில்லை என்பது இதிலிருந்து தெளிவாகின்றது. அது அதுபோல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல சொல்றாங்க, இன்னஹு லைஸ ஷைஇன் யுக்ரிபுக்கும் இலல் ஜன்னா இல்லா கது அமர்த்தும் பிஹி. உங்களுக்கு நான் எதை கட்டளையிட்டேனோ அதை தவிர இறைவனின் சொர்க்கத்தின்பால் கொண்டு செல்வது எதுவும் கிடையாது. வலைஸ ஷைஇன் யுக்ரிபுக்கும் இலன் நாரி இல்லா கது அம நஹீத்தும் பி அன்ஹு. நான் உங்களுக்கு எதை தடுத்தேனோ அதை தவிர நரகத்தை விட்டு உங்களை எதையும் காப்பாற்றாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் நமக்கு சொல்லியிருந்தாங்களோ அதுதான் சொர்க்கத்தின்பால் கொண்டு செல்லும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் தடுத்திருக்காங்களோ அது நம்மளை நரகத்திலிருந்து காப்பாற்றும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது மாதிரியான அதிகமான ஹதீஸ்கள் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை நாம் ஒரு வணக்க வழிபாடாக எடுத்து சொல்லும் போது அது பித்அத்தாக மாறுகின்ற மாறிவிடுகின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜத்துல் விதால சொல்லும்போது அல் யௌம அக்மல்து லக்கும் தீனுக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா என்ற வசனத்தை ஓதிவிட்டு, இந்தினம் இந்த மார்க்கத்தை நான் பூர்த்தி செய்து விட்டேன், நான் இஸ்லாத்துக்கு என்னென்ன அமல்கள் எல்லாம் சொல்ல வேண்டுமோ அதையெல்லாம் சொல்லிட்டேன், இந்த மார்க்கத்தை பூர்த்தி செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதை சொல்லிட்டு பல்லிகு அன்னி வலவு ஆயா, ஒவ்வொரு ஒவ்வொரு நபித்தோழர்கள்ட்ட சொல்றாங்க, இங்க யாரெல்லாம் வரலையோ அவங்க வந்து அவங்கள பார்த்து சொல்லிருங்க, பல்லிகு அன்னி வலவு ஆயா, என்னிடம் இருந்து ஏதாவது ஒரு செய்தி கிடைச்சாலும் அதை மக்கள்கிட்ட போய் சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை பூர்த்தி செய்து விட்டார்கள் என்பதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க, அடிக்கடி சொல்லிக்கிறாங்க. அதுவும் இல்லாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு பயான்களுக்கு முன்னால ஒரு சில வசனங்களை வாசிக்காதவர்களாக ஆரம்பிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன்ன ஹைரல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ ஹைரல் ஹதியு ஹதி முஹம்மத் வ ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸை சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? இன்ன ஹைரல் ஹதீஸி கிதாபுல்லாஹ், செயல்களில் செயல்களில் மிகவும் சிறந்தது, வார்த்தைகளில் மிகவும் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தையாக இருக்கின்றது. வஷ, ஆ, இன்ன ஹைரல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ ஹைர், வ ஹைரல் ஹதி ஹதி முஹம்மத், வழிகாட்டுதல்களில் சிறந்த வழிகாட்டுதலாக எது இருக்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை நமக்கு வழிகாட்டினார்களோ அதுதான் சிறந்த வழிகாட்டு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஷர்ரல் உமூரி முஹ்தஸாத்துஹா, செயல்களில் மிகவும் கெட்டது எது அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத ஏதாவது ஒரு பித்அத்தை நம்ம புதுசா கொண்டு வர்றோம் அப்படின்னா அதை பித்அத்துன்னு சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொல்லலையோ அதை நம்ம செஞ்சோம்னா அது புதுசா இருந்துச்சுன்னா அது பித்அத்துன்னு சொல்றாங்க. வகுல்லு பித்அத்தின் தலாலா வகுல்லு தலாலத்தின் ஃபின்னார், ஒவ்வொரு பித்அத்துக்களும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடுகளும் நம்மை நரகத்திற்கு இழுத்து செல்லக்கூடியவை அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இதற்கு விளக்கமாக இன்னொரு செய்தி ஹ-, சஹீஹுல் புகாரில் பதிவு செய்யப்படுகிறது. ஒரு மூன்று சஹாபாக்கள் என்ன செய்றாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டுக்கு போறாங்க. அப்ப வீட்டுக்கு போயிட்டு அவங்க மனைவிமார்கள்ட்ட கேட்குறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வணக்க வழிபாடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஆ, அனி இபாதத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபலம்மா உஹ்பிரு கஅன்னஹும் துகால்லூஹா. அவங்கள்ட்ட கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய வழிபாட்டை எப்படி நினைச்சாங்க அப்படின்னா மிகவும் குறைவா இருக்குது அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. வ ஐன நஹ்னு மினன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி வ மா தஅக்கர். அவருடைய முன் பாவங்களும் பின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு இருந்தாலும் கூட அவர்களுடைய வணக்க வழிபாடை அவர்கள் மிகவும் குறைவாக எண்ணினார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிகள் அவங்கள்ட்ட சொல்றாங்க. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இந்த ச-, அந்த கேட்ட சஹாபாக்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓ அம்மா அன ஃப இன்னி உஸல்லி ஃபில் லைலி அபதன். அப்ப நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, இன்னையிலிருந்து நைட்டு ஃபுல்லா நான் தொழ, தொழக்கூடிய மக்களா ஆக போறேன், தொழக்கூடியவனா ஆக போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப காதல் ஆஹர், இன்னொரு, இன்னொரு ஆள் சொல்றாரு, வ அன அசூமு தஹ்ர வலா உஃப்திரு. நான் இன்னையிலிருந்து நான் நோன்பு வச்சுக்கிட்டே இருக்க போறேன், என் வாழ்க்கையில ஃபுல்லா நோன்பு வச்சுட்டே இருக்க போறேன், நான் நோன்பு விடுறதா எனக்கு எண்ணம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறமா வ அன அஅ்தஸிலு நிசா வலா அதஸவ்வஜு அபதன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு நபித்தோழர் என்ன சொல்றாங்கன்னா, அப்ப நான் இன்னையிலிருந்து எந்த திருமணத்தை நான் பிடிக்க போறதில்லை, என்னுடைய வாழ்க்கையை ஃபுல்லா இறைவன் பால் நான், ஆ, அர்ப்பணிக்க போகின்றேன் என்று சொல்லி இந்த மூணு பேரும் ஒரு உறுதிமொழி எடுக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து இந்த செய்தி வந்து போய் சேருது. அப்ப சொல்லும்போது ஃபஜா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால அன்துமுல்லதி குல்தும் கதா வ கதா, இந்த மாதிரி யாரெல்லாம் இந்த மாதிரி சொன்னது யாரு அப்படின்னு கேட்டுட்டு சொல்றாங்க, வ அம்மா வல்லாஹி இன்னி ல ல அஹ்ஷாக்கும் வ அஹ்ஷாக்கும் லில்லாஹி வ அத்காக்கும்.
உங்களில் நிச்சயமாக நான் உங்களை எல்லாரையும் விடவும் நான் மிகவும் இரையச்சம் உள்ள உள்ளவனாக இருக்கின்றேன், இறைவனை பயப்படக்கூடியவனாக பர-, பயப்படக்கூடியவனாக இருக்கின்றேன். அப்படி இருந்தும் வலா கிண்ணனி அசூமு வ உஃப்திரு, அப்படி இருந்தாலும் நானும் நோன்பு வைக்கிறேன், நோன்பு விடவும் செய்கிறேன். வ, வ உசல்லி வ அர்குது, நான் கண்டிப்பா இரவுல தொழக்கூடியவனாக இருக்கிறேன், தூங்கக்கூடியவனாக இருக்கின்றேன். வ அத்தசவ்வஜு நிசா, நான் திருமணம் முடிக்கக்கூடியவனாக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு லாஸ்ட் ஒரு எச்சரிக்கையை அந்த சஹாபாக்களுக்கு சொல்றாங்க, இந்த உம்மத்துக்கும் சொல்றாங்க. ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி, யார் என்னுடைய வழிமுறையை புறக்கணிக்கின்றானோ அவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த எச்சரிக்கையை யாருக்கு சொன்னாங்கங்கிற நம்ம புரிஞ்சு புரியும் போது அவங்க மூணு பேரும் எதை நோக்கி உறுதிமொழி எடுத்தாங்க? நான் வந்து ஷிர்க் வைக்க போறேன், நான் வந்து ஏதாவது ஒரு பாவத்தை செய்ய போறேன், திருட போறேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கெட்ட காரியத்துக்காக உறுதிமொழி எடுத்தாங்களா? இல்ல. அவங்க என்ன உறுதிமொழி எடுத்தாங்க? நான் என் வாழ்க்கை ஃபுல்லா நான் நோன்பு வைப்பேன், இரவு முழுதா தொழுவேன், நான் என்னுடைய வாழ்க்கையை ஃபுல்லா அல்லாஹ்வுக்காக அர்ப்பணிப்பேன், அதனால நான் வந்து திருமணம் முடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க உறுதிமொழி எடுக்கிறாங்க. இப்படி உறுதிமொழி எடுத்தவங்கள தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, இவங்க நான் சொல்லாததை செஞ்சதுனால என்னுடைய வழிமுறையை அவங்க புறக்கணிக்கிறாங்க, என்னுடைய வழிமுறையை யார் புறக்கணிக்கின்றானோ அவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்று சொ-, என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கின்றாங்க. அப்போ நல்லா புரிஞ்சுக்கிடணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதை நமக்கு மார்க்கமா சொல்லி தந்தாங்களோ, அவங்களுடைய சொல்கள், செயல்கள், அங்கீகாரம் இதெல்லாம் நமக்கு கட்டளையிடப்பட்டதோ அதுதான் நம்மளை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நான் எதை தடுத்தனோ அது நரகத்தை விட்டு உங்களை தடுக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லிட்டாங்க. அது அல்லாம எந்தெந்த வணக்கங்களையெல்லாம் நம்ம இப்ப இதை செய்யறதுனால அல்லாஹ்வின் பக்கம் கொண்டு செல்லுமோ அப்படின்னு சொல்லி நம்ம எதையெல்லாம் நம்பி அதை செய்யறோமோ அதையெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இது என்னுடைய மார்க்கத்தில் இல்லாதது, இது வழிகேடு, இதை நீங்கள் பின்பற்றினால் வழிகேட்டிலே சென்று, சென்று விடுவீங்க. நான் உங்களுக்கு எதை கட்டளையிட்டனோ அதுக்கு நீங்க மாற்றமா ஆகி, அ, மாற்றமா உங்கள் செயல்களை அமைத்துக் கொள்வீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்போ இந்த மௌலிதை எடுத்து பாருங்க. ஆரம்பத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலும் பல்வேறு அறுநூறு ஆண்டு கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகு உள்ள அறுநூறு ஆண்டு கால வாழ்க்கையிலும் யாரும் இந்த மௌலிதை பத்தி பாடுனது கிடையாது, இந்த மௌலிதை கொண்டாடினது கிடையாது. ஆனால் மக்கள் மத்தியில கொஞ்சம் கொஞ்சமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரபியுல் அவ்வல் மாதத்துல பிறந்தாங்க, அதுவும் இல்லாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்ததுனால திங்கட்கிழமை நோன்பு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சில சில காரணங்களை சொல்லி அது கொஞ்சம் கொஞ்சமா இந்த மார்க்கத்துக்குள்ள வருது, வருது. அது பெரிய வழிகேடாக இன்று உருவெடுத்துள்ளது. அப்ப நம்ம ஒரு விஷயத்த சரியா விளங்கிக்கிடணும். அல்லாஹ் வந்து குர்ஆன்ல ஒரு வசனத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லி இதை நீங்க மக்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன வசனம்? குல் இன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபியூனி யுஹ்பிபுக்குமுல்லாஹு யக்ஃபிரு லக்கும் துனூபக்கும் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சொல்ல சொல்றாங்க. என்ன சொல்ல சொல்றாங்கன்னா, நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள், ரசூலுல்லாவை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், யக்ஃபிரு லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள விட்டு அல்லாஹ் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்ல சொல்றான் நம்மள்ட்ட. அப்ப இந்த உம்மத்திற்கு அல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு விஷயத்தை கிளியரா சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? நீங்கள் அல்லாஹ்வையோ என்னையோ நேசிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நான் எதை சொல்றேனோ அதை பின்பற்றுங்க அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிளியரா சொல்லிட்டாங்க. அது அல்லாம நாம எதை கொண்டாடினாலும் அதை ஏற்றுக்கொண்டாலும் அது வந்து பித்அத் ஆயிரும். பித்அத்துகள் நரகத்தின் பால் கொண்டு செல்லும் வழிகேடுகளாக மாறிவிடும். அப்ப நம்ம இதிலிருந்து என்ன படிப்பினை பெறணும் அப்படின்னா, நம்ம மத்தியிலும் இந்த மாதிரியான பித்அத்துகள் உருவெடுக்காம இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு வழிகேடுகளும் இது வழிகேடு அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில பரப்பப்படுறது கிடையாது. அவங்க எல்லாரும் அப்படி பின்பற்றுறது கிடையாது. இது வழிகேடு அப்படின்னு நான் பின்பற்றோம்னு சொன்னோம்னா அவங்க எப்படி சொல்லுவாங்க, இது நன்மையான காரியம், ரசூலுல்லாஹ் புகழ்றதுல அப்படி என்ன இருக்குது அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அது மாதிரி மற்ற மதத்தவர்களின் கலாச்சாரம் நம்ம இஸ்லாமிய கலாச்சாரத்தில், இஸ்லாமிய வணக்க வழிபாடுகளில் உள்ள வருகிறது. அது எந்த மாதிரி விஷயங்களா இருக்குது அப்படின்னா, பிறந்த நாளை எடுத்துக்கிட்டா, பிறந்த நாள் வந்து சின்ன பையனா இருக்கான், அவனுக்கு கேக் வெட்டினா அது நல்லதா இருக்கும், அவன் சந்தோஷப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேக்கை எடுத்து கொடுப்போம். அது அடுத்தடுத்த வருஷங்கள் போகும்போது அவன் கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டே போவான். அப்போ அவன் டிமாண்ட் பண்ணுவான், எனக்கு வந்து பர்த்டே கிஃப்ட் வேணும் அப்படின்னு சொல்லி, எனக்கு ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் டிமாண்ட் பண்ணுவான். அது மாதிரியான மற்ற சில மதங்களின் சில கொண்டாட்டங்களான இந்த தீபாவளி இந்த மாதிரி இருக்குது. அதில் இந்த சின்ன பையங்களுக்கு சும்மா விளையாட்டு காமிக்கிறதுக்கு நான் பொட்டு வெடி வைக்கிறேன், மத்தாப்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அது பெரிய விஷயமா மக்கள் வந்து எடுத்துக்க மாட்டிருக்காங்க. அப்போ எடுத்துக்காதவங்க அடுத்தடுத்த வருஷங்களில் அந்த குழந்தை வரும் வளரும் போது அவன் அடுத்த வருஷம் என்ன கேட்பான், ராக்கெட் வெடி தான் கேட்பான். அவன் எப்போதும் மத்தாப்பை பற்ற வச்சதே கிடையாது. அப்போ ஒவ்வொரு வழிகேடுகளும் எப்படி உருவெடுக்கிறது அப்படின்னா, எல்லாம் ஒரு நல்ல காரியமாக உருவெடுக்கப்பட்டு அது பெரிய வழிகேடின் பக்கம் கொண்டு செல்லுது. ஆக நாம் செய்யும் எந்த செயலாக இருந்தாலும் அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்களா, அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்காங்களா, அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிச்சிருக்காங்களா என்பதை தெரிஞ்சு கொண்டு எது மார்க்கத்தில் இருக்கின்றதோ அதை மட்டும்தான் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்மளை பிற மதத்தவர்களின் கலாச்சாரத்தின் உள்ளே போகாமல், அவர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றாமல், அவர்களுடைய கொண்டாட்டங்களை இஸ்லாமிய கலாச்சாரமாக நாம் கொண்டாடாமல் இருந்து அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ்வை பின்பற்றக்கூடிய மக்களாகவும் இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.